200 years of மலையத்தை பற்றி சொல்கிறேன். பிரிட்டிஷ் காலனைசேஷன் இந்தியாவில் இருந்தப்ப Sri Lanka was also under the control of British. அப்போ ஸ்ரீலங்காவில் காஃபி இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணணும்னு சொல்லி தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி, பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லேருந்து லட்சக்கணக்கான மக்களை இலங்கைக்கு வந்து கல்டிவேஷனுக்கு கூட்டு போனாங்க. எப்படி மொரிஷியஸுக்கு கூட்டு போனாங்களோ, மலேசியா கூட்டு போனாங்களோ, சவுத் ஆஃப்ரிக்கா கூட்டு போனாங்களோ, அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு டீ கல்டிவேஷன், காஃபி கல்டிவேஷன் கூட்டு போனாங்க இன் 1823. அப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வந்து மழை இல்லாமல் பசி பட்டினி இருந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் சமுதாயம் இந்தியா வம்சாவளி தமிழர்கள் வந்து இலங்கைக்கு வந்து கல்டிவேஷன் அக்ரிகல்ச்சருக்காண்டி கொண்டு போனாங்க. 1823லேருந்து தொடர்ச்சியாக காஃபி இண்டஸ்ட்ரி, அதுக்கு பிறகு வந்து டீ, ரப்பர், இப்படி காஃபியால் சர்வைவ் பண்ண முடியல, ஏன்னா ஒரு பாக்டீரியல் அட்டாக் வந்தனால டீக்கு மாறு. ஸோ டீயில் வந்து ஸ்ரீலங்கா வந்து we started going in. இந்த டீ வந்து எவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒகேஷன்ஸில் டீ நிறைய பேர் குடிச்சிருந்தாலும், பட் அந்த டீ பறிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சேட் ஒகேஷன்ஸ் நிறையா இருக்குது. என்னன்னா 1947இல் இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச பிறகு ஸ்ரீலங்காவுக்கு 1948இல் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பிரிட்டிஷ் ஸ்ரீலங்காவில் இருக்க அனைத்து மக்களுக்கும் தான் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குறாங்க. நாங்களும் மகிழ்ச்சியாக இருந்தோம், இண்டிபெண்டன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கிதுன்னு சொல்லி. பட் சரியாக ஒரு 1 இயரில் ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட்டில் ஒரு பில் பாஸ் பண்ணுறாங்க. ஃபாதர்ஸ், கிராண்ட் ஃபாதர்ஸ், ஃபோர் ஃபாதர்ஸ் ஸ்ரீலங்காவில் பூர்வீகமாக இல்லாதவங்களாக இருந்தால் you cannot be citizen of Sri Lanka. ஒரே நாளில் 10 லட்சம் மலைய மக்கள், that we address our self as மலைய மக்கள், அங்கே போன பிறகு எங்களோட சிட்டிசன்ஷிப் ரைட்ஸை we lost. கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ் வெறும் ஐடென்டிட்டிக்காண்டி தான், வேறு எதுக்குமே இல்லை. நாங்கள் அந்த நாட்டில் ஒரு சிட்டிசன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காண்டி 30 years we were fighting for our rights.
I belong to a political party. My leader was late Soumyamoorthy Thondaman, who is the father of plantation community in Sri Lanka. He fought for 30 years for the rights of the citizenship. ஏன்னா சிட்டிசன்ஷிப் இல்லைன்னா we can't go to university to study. ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் we are refugees. ஒரு போலீஸில் ஒரு கேஸ் போனால் we are refugees. We can't own land, we can't own anything. So 30 years வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் we went through. அந்த நேரத்தில் Indian government came forward, they negotiated with Sri Lanka, and Sri Lankan government அந்த நேரத்தில் அப்போ நல்லது நடக்கிறது தான் எல்லோரும் எதிர்பார்த்தோம். பட் இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு கடினமான ஒரு ஃபேஸை இந்த டீ ப்ளக் பண்ணுற பிளான்டேஷன் கம்யூனிட்டி போயிருக்கோன்னு பார்த்தோன்னா, இந்த 10 லட்சம் பேரில் ஸ்ரீலங்காவில் சிட்டிசன்ஷிப் கொடுப்பாங்க only for 5 lakh people. Balance 5 lakh should go to India. எப்படின்னா, elder brother will be in Sri Lanka. If he has to get citizenship, younger brother should go to India. Father will be here, mother to get citizenshipனா one person father will be here, mother will go with other son. இப்படி ஒரு 10 லட்சம் ஃபேமிலிஸை சரியாக ஹாஃப் அண்ட் ஹாஃபாக பிரித்து from 1965 we were resettled in கோயம்புத்தூருக்கு மேலே இருக்க, ஊட்டிக்கு மேலே இருக்க கூடலூர், வால்பாறை, கேரளா பார்டரில் நியர் தென்காசி, தென்காசி அந்த side, Courtallam side, that side, அப்புறம் மைசூர், ஆந்திர பிரதேசில் சித்தூர், அண்ட் ஈவன் கொஞ்சம் short people have gone to, short quantity of people have gone to Andaman Nicobar Islands. India government didn't resettle us back from where we came. திரும்ப கொண்டு போய் எங்களை புது இடங்கள்ல ரீசெட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அதில் 50% of our strength in India, 50% of our strength in Malayam. இதனால இன்றைக்கி எங்களோட bargaining power in Sri Lanka government has come down. அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த் இருந்தோம்னா now we would have been very politically more strong than what we are today. Because half of our strength was taken back, our strength in Sri Lanka became only 50%. அந்த 50% வச்சு we started developing. We had no citizenship for 30 years, where all the communities in Sri Lanka, every community in Sri Lanka had all the rights. We were people without rights. So after 30 years, step by step by step by step, till 2003, we didn't have 100% citizenship. 2003ல தான் முழுமையான சிட்டிசன்ஷிப் எல்லாத்துக்கும் வந்துச்சு. ஸோ இந்த டீக்கு பின்னாடி we have a very big ஒரு சாரோ ஸ்டோரி. அதே மாதிரி இந்த சிட்டிசன்ஷிப் வந்த பிறகு மற்ற கம்யூனிட்டியில் நாங்கள் ஒப்பிடும்போது we were very much backward.
So we started running. So till today நாங்கள் we are running with other communities. மற்றவங்கெல்லாம் வாக் பண்ணிட்டு இருக்கும்போது we have to run for our survival. So we are running day by day to the maximum what we can. So அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஸ்ரீலங்காவில் இந்த டீ ஓட ஹிஸ்ட்ரி என்னென்னா, வேர்ல்ட்லே இருக்கிற best tea Ceylon tea. Every tea நீங்கள் குடிக்கிறது is hand picked. Nothing is done by machines. எல்லாம் hand picked tea, like designer saree, designer wear மாதிரி everything is hand picked. And அந்த ஸ்கில் வேர்ல்டுலேயே ஸ்ரீலங்காவில் டீ பிளக்கர்ஸ்ட மட்டும்தான் இருக்கும். ஆஃப்ரிக்காவில் டீ இருக்குது, அசாமில் டீ இருக்குது, சைனாவில் இருக்குது, லாட் ஆஃப் கண்ட்ரீஸில் இருக்குது. பட் ஸ்ரீலங்கா அளவு hand picked there is nowhere in the world. Still today we have more than 1 lakh plus workers daily plucking hand picked teas. So இந்த கம்யூனிட்டி ஒரு ஹார்ட்ஷிப் கோ த்ரூ பண்ணியிருந்தாலும் we made sure that we produce the best tea in the world. So till today, Sri Lanka tea has the highest market value compared to any other tea in the world. அதே மாதிரி I had also to mention that ஒரு ஐடென்டி லூஸ் பண்ணால் அது என்ன பெயின் we know. So அதனால் as I took over as the governor of Eastern Province, இந்த வடகிழக்கிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் சுவிட்சர்லாந்து வந்திருந்தவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருக்குது, யூகே போயிருக்கவங்களுக்கு கிடைச்சிருக்குது, கனடா போயிருக்கவங்களுக்கு கிடைச்சிருக்குது, ஆஸ்திரேலியா போயிருக்கவங்களுக்கு கிடைச்சிருக்குது, நார்வே போயிருக்கவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு போனவங்களுக்கு மட்டும் கிடைக்கல. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இன்னும் அந்த ரெஃப்யூஜி கேம்பில் 40 வருஷமாக வாழ்கிறாங்க. It's not a small count. 1 லட்சம் பேருங்கிறது still they living as refugees. என்ன காரணம்னா, இந்தியன் லா டசன்ட் சப்போர்ட் ரெஃப்யூஜிஸ்க்கு சிட்டிசன்ஷிப் ஸ்டேட்டஸ். ஸோ இந்த 1 லட்சம் பேரோட எதிர்காலம் என்ன? ஒரு ஐடென்டி இல்லாமல் வந்த சமுதாயத்திலேருந்து வந்தனால I know that ஐடென்டிங்கிறது why it's very important. So அதனால் I spoke to our president, His Excellency Ranil Wickremesinghe, and then we got a cabinet decision along with the Ministry of Immigration, Ministry of Foreign Affairs, Ministry of Judiciary Service, இந்தியாவில் இருக்கிற இந்த 1 lakh பீப்புளுக்கு இப்போ அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து they can come back to Sri Lanka. அந்த ட்ராவல் பர்மிட் வாங்கிட்டு they can come back to Sri Lanka. They don't want to come back to Sri Lanka. அதனால தான் அவங்க இந்தியாவில் இருக்கிறாங்க. இந்தியாவிலேயும் they have to live under refugee status. So அவங்களுக்கு we got a special approval. அந்த 1 லட்சம் பேரும் can take Sri Lankan passport in Chennai embassy, Sri Lankan எம்பசியில் எடுத்து I went and started 200 பேருக்கு as a first phase we gave Sri Lankan passport. இப்போ they don't have to come back to Sri Lanka. நான் ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கும்போது ஒரு அம்மாவை பார்த்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என் பையன் வந்து கனடாவில் போய் 15 வருஷம் ஆச்சு, நான் என் பொண்ணோட இங்கே வந்து 20 வருஷம் ஆச்சு, என் பையனுக்கு இங்கே வந்து என்னைய பார்க்க முடியல, எனக்கு என் பையனை போய் பார்க்க முடியல. இப்போ இந்த பாஸ்போர்ட் எனக்கு கிடைச்சனால என் பையன் will sponsor me from Canada and take me to Canadaன்னு சொல்லி. ஸோ அந்த gateway we have given now to the 1 lakh people who never had a hope in life. So அதனால் we are trying hard. We know identity is எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லி. ஸோ அதனால் we will make sure that the Ceylon tea is not only identity of Sri Lanka, but it's also a very big identity of a very big history story which nobody knows much. மலைய தமிழர்னா everybody thinks that அந்த மலைக்கு மேலே வாழ்கிறாங்க அவ்வளோதான். பட் அப்படி கிடையாது. We had citizenship, and just because in parliament we didn't have majority, we lost our citizenship. But we again strived and got it back in 30 years. So in this moment, I would like to remember the late Soumyamoorthy Thondaman, and also I would like to remember Thandai Selva, because அவரை மென்ஷன் பண்ணாமல் I cannot finish the speech. He stood with us. வடகிழக்குல இருந்து வந்து he stood with us and he fought for our right to get citizenship. So at this moment, I have to remember him also, and not take much of your time because I know already the meetings have been a little pushed because of the timing issue. And thank you very much. Once again, I would like to thank